நமக்கு எஸ்கார்ட் கொடுத்தது யாரா?
வேற யாரு, அந்த பப்பு தான். நாமினேஷனை வித்ரா பண்றதுக்கு நாளைக்கு தானே கடைசி நாள், அதான்.
ஏண்டா கேவலம் நீங்க 10 பேர் அரசியல்ல இறங்கிட்டா எலெக்ஷன்ல ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? ஸ்கூல்ல வாத்தியார் சொல்லி கொடுக்கறத அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது இல்லடா அரசியல்னா. அரசியல்னா வேற. <clears throat> கொலை பண்ணணும், வெடிகுண்டு வைக்கணும், போலிங் பூத்தை கேப்சர் பண்ணணும், சாராய பாக்கெட்டை கொடுக்கணும், காசை செலவழிக்கணும். இதெல்லாம் நீங்க செய்வீங்களா? நான் செய்வேன். நீங்க செய்வீங்களா சொல்லுங்க.
மாமா நீ வேற. இந்த வயசுல நீங்க என்னடா பண்ணணும்? பொண்ணுங்க பின்னாடி சுத்தணும், டீசிங் பண்ணணும். போங்கடா போய் லவ் பண்ணுங்க, தூக்கிட்டு போங்க. அவ வரலையா மூஞ்சில ஆசிட் ஊத்துங்க, இல்லடா வயித்துல ஒரே சருவு சருவுங்க ஒரு வீட்டு. அதை விட்டு இங்க என்னடா பண்றீங்க? மாமா நீ வேற, இவனுக்கு ஒரு ஆளுங்க, இவனுக்கு போய் பேசிக்கிட்டு சொல்லு, இங்கே போட்டு தள்ளிடுற. எத்தனை பேர் இருக்கானுங்க? மிஞ்சி மிஞ்சி கூட 10 பேர் இருப்பானுங்களா? சொல்லு சொல்லி
வேண்டாம் வேண்டாம், நீ அவசரப்படாத. இந்த பப்பு யாதவ பத்தி கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்து சொன்னா அவங்களே புரிஞ்சுப்பாங்க. பம்பாயில பிறந்த, பாளையங்கோட்டையில வளர்ந்த, சின்ன புள்ளையில இருந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், போட்டு தள்ளுறது. பாருங்க, உங்க கைக்கு டிகிரி வரத்துக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, இந்த பொசிஷனுக்கு வரத்துக்கு நானும் அவ்வளவு கஷ்டப்பட்டேன். மரியாதையா என் பேச்ச கேட்கலன்னா ஒருத்தன் கூட இங்க இருந்து உயிரோட போக மாட்டீங்க. புரிஞ்சது இல்ல? வித்ட்ரா பண்ணிடுங்க.
பண்ணிடுவாங்க மாமா. என்ன செஞ்சிருக்கீங்களா? செஞ்சிருவாங்க. இல்லைன்னா நான் செஞ்சிருவேன். வாங்கடா வா மாமா.
என்னடா இது? உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ள, அதுவும் என் பெட்ரூம்குள்ளேயே வந்திருப்பீங்க. உங்களை டேய் டேய், என்னடா பாக்குற? நீ யார்கிட்ட முதல்ல தெரியுமா? தள்ளுங்கடா, வழி விடுங்க, வழி விடுங்க. சூர்யா, நடராஜு, டேய் பேசுங்கடா. என்ன வேணும் உங்களுக்கு? பேசுங்க, பேசுங்கடா. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். டேய் சூர்யா, நடராஜு, எங்கடா போய் தொலைஞ்சீங்க? பேசுங்கடா.
இந்த குமரனை பத்தி நீயும் தெரிஞ்சுக்கணும்ல. எங்க கேம்பஸ்குள்ள கால் எடுத்து வச்ச உன்ன மாதிரி ரவுடிங்க யாரும் முழுசா வெளியே போனதில்ல. நீ சொல்லிட்டும் செய்ய மாட்ட, நான் சொல்லாம செஞ்சிடுவேன்.
கந்தா கடம்பா குமரா அரோகரா, உன் ஸ்டூடெண்ட் சப்போர்ட்டால நீ என்னடா சாதிச்ச? கம்பி எண்ணிக்கிட்டு இருக்க. 1 2 3 4 4 3 2 1. ஆனா நான் காசை செலவு பண்ணி கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சு உட்கார்ந்துருக்கேன். உன் லைஃப் ஆர்டர் மாத்திர லா அண்ட் ஆர்டர் இப்ப என் கையில இருக்கு. அத நாளைக்கு கோர்ட்ல உனக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு நான் பயன்படுத்த போறேன்.
போட்டுறது மாமா, நீ ஓடு சொல்லு, இப்ப சொறி விடுற.
என்ன பாப்பு நை நைங்கிற? ஜெயிச்சோங்கிற சந்தோஷமா? சரி அதை விடு. நீங்க ஜெயிச்சானா நாங்க ஜெயிச்சானா எங்களுக்கு வேண்டியது மக்களுக்கு நல்லது நடக்கணும். நாங்க தோல்வியை ஒத்துக்கிறோம். சரி சரி, உன் மச்சனை கூட்டு போய் வேலையை பாரு போ.
என்னடா நாக்கு நீழுது? நாளையிலிருந்து நான் பைத்தியக்காரன் மாதிரி மக்களுக்கு சேவை செய்ய போறேன்னு நினைச்சிட்டியா? என் ட்ரெஸ் தான் மாறி இருக்கே தவிர பழக்கங்கள் மாறல. அராஜகம் பண்ணுவேன், அரசாங்கத்தையும் ஏமாத்தி கஜானா முழுக்க முழுங்கிடுவேன்.
பப்பு சொன்னல, ஏன் நை நைங்கிற? போய் வேலையை பாரு.
நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், என்னடா ஓவரா பேசிட்டு இருக்கேன்?
ஏய் ஏய் ம் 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 வா மாப்ள, நம்ம பிளான் படி இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ ஜெயில இருக்கிறது தான் நல்லது.
சரி மாமா, இதான் நம்ம பெட்ரூம்.
வசதியா இருக்குல்ல?
நீ இருக்கிறப்ப எனக்கு என்ன மாமா, சோஃபா கொடுத்தாங்க, பெட் கொடுத்தாங்க, டிவி கூட கொடுத்துருக்காங்க. அங்க பார்,
பஞ்சு மெத்தை, பாப்பா போட்ட தாப்பா, கனவில் கில்மா, ஐட்டக்கார அக்கா.
மெத்த 12 ரூபா, தாப்பா 20 ரூபா, கில்மா 15 ரூபா. அக்கா ரொம்ப காஸ்ட்லி சார்.
ஏதோ போர் அடிக்க கூடாதுன்னு. மாமா மாமா அப்படியே செல்போன் கொடுத்தீங்கன்னா செல்போன் அங்காடு பாட்டு பாடி ஜாலியா இருப்பேன்.
சரி சரி, இதை வச்சுக்க.
சார், இங்க செல்போன்லாம் அலோடு இல்ல.
யோ, இவன் என் மாப்பிள்ளைய? இது கூட பண்ணலன்னா நான் எதுக்கு, என் பதவி எதுக்கு? சும்மா சொல்ல வந்தேன்.
ஏய் ஜெயலட்சுமி, எப்படி இருக்க?
நீ பேசு மாப்பிள்ள, நீங்க வாங்க போலாம். ம் ம்
சலோ
என்ஜாய் என்ஜாய்.
சலோ, I love யூடா. எங்க இருக்க?